அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் சிறப்பான முறையிலே தராவி தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய ஓதப்பட்ட வசனங்களிலே ஒரு சில படிப்பினைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். மனிதனுடைய வாழ்க்கையில கவலையும் பிரச்சனைகளும் இல்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் விதவிதமான வேறுபட்ட வேறுபட்ட பிரச்சனைகளை நாம் சந்திக்கின்றோம். அந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய தருணங்களிலே நாம் அதை கண்டு பதட்டப்படுகிறோம், பயந்து கொள்கிறோம். என்ன இவ்வளவு பெரிய பிரச்சனை என்று மலைப்பாக மாறிவிடுகிறது நமக்கு. ஆனால் ஒரு இஸ்லாமியன், ஒரு முஃமின், அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பக்கூடிய முஃமின் அந்த நேரத்தில் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், அதை பிரச்சனை எதிர்கொள்ள வேண்டும் என்றால், பொறுமையும் அல்லாஹ்வின் மீது உள்ள தவக்குல் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை, தீராத ஒரு பெரிய நம்பிக்கை, இந்த இரண்டும் இருந்தால் அல்லாஹ் என்னை காப்பாற்றி விடுவான், இந்த பிரச்சனையை நம்மை விட்டும் தூரமாக்கி விடுவான் அல்லது சமாளிக்க வைத்து விடுவான் என்ற அந்த எண்ணம் நம்மிடத்தில் இருந்தது என்று சொன்னால், அந்த தவக்குல் இருந்துச்சுன்னு சொன்னா, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரும் என்பது இன்று நாம் ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களையா குறிப்பிட்டு குறிப்பிட்டு நம்ம இன்னைக்கு ஓதின சூறாவில் ஆரம்பிக்கும் பொழுது சூரத்துல் அன்பியா, அந்த சூரத்துல் அன்பியா என்றாலே நபிமார்கள். அந்த நபிமார்களுடைய காலத்தில் எப்படி அவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது, அந்த மாறுபட்ட பிரச்சனைகளிலே அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா சன்னம் சன்னமாக ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹு தாலா இன்று ஓதிய வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்ராஹிம் நபி அவர்கள் ஓரிரை கொள்கை தௌஹீத் என்று சொன்னாலே இப்ராஹிம் நபி தான். அந்த இப்ராஹிம் நபி ஓரிரை கொள்கையை அங்கு சொன்னதன் காரணத்தினால் அவர்களை அந்த ஊர் மக்கள் நெருப்பு குண்டத்திலே போய் போடணும்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இப்ராஹிம் நபிக்கு பதில் கொடுப்பதற்கு அவர்களால முடியல. ஏன்னா இப்ராஹிம் நபி ரொம்ப லாஜிக்கா கேட்கிறாங்க. கால அஃபத்தஅபுதூன மாலா யன்ஃபவுக்கும் ஷைஅன் வலா யதுர்ருக்கும்.
என்ன நீங்க வணங்குறீங்களே அதனால உங்களுக்கு ஏதாவது பயன் கிடைக்குமா, அது பயனளிக்குமா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க வணங்கக்கூடிய ஆராதனை செய்யக்கூடியவைகள் எல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமா அதனால அப்படின்னு ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மக்கள் சும்மா அல்லாஹ் சொல்றான் அந்த வசனத்தை, அவர்கள் எல்லாம் தலை குனிந்து கொண்டார்களாம், சொல்ல முடியாம, பதில் சொல்ல முடியாம. அப்படி இருக்கும் பொழுது கோபம் வந்துரும்ல, கோபத்துல காலு ஹர்ரி கூஹு, கொண்டு போய் இப்ராஹிம் நபியை கொண்டு போய் நெருப்பு மூட்டுங்கள், அந்த நெருப்புல கொண்டு போய் தூக்கி வீசுங்க. காலு ஹர்ரிக்கு, அதுல எரிங்க, ஒன்சுர் வாலிகத்துக்கு, உங்களுடைய கடவுள்களுக்கு நீங்க நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் நபியை கொண்டு போய் போட போறாங்க. ஒரு ஊரே சேர்ந்து இப்ராஹிம் நபியே கொண்டு போய் போட போய், அதற்கு பிறகு இப்ராஹிம் நபி பிழைப்பார்களா என்ற நிலைமைக்கு ஆகிவிடுகிறார்கள். ஒரு ஊரே சேர்ந்து அவரை தூக்கி போட்டுச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? அதுவும் அந்த நெருப்பு குண்டம் என்பது வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளை எல்லாம், எவ்வளவு தூரத்தில் பறக்கக்கூடிய பறவைகளை எல்லாம் சுட்டரிக்கக்கூடிய அளவிற்கு நீண்ட நாட்களாக அது நெருப்பு மூட்டப்பட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நெருப்பு. அந்த நெருப்புல தூக்கி போட போட்டாங்க. தூக்கி தூரத்துல இருந்து தூக்கி போடுறாங்க. போடும் பொழுது இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான். யார வஹினா எப்படி, ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், நபியே உங்களை அல்லாஹ் காப்பாற்ற சொன்னான். இப்ராஹிம் நபி சொன்னாங்க, இல்லை இல்லை, என்னை படைத்தவன் என்னை காப்பாற்றுவான், அதற்கு எந்த இடைத்தரகர்லாம் தேவையில்லை, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கறதுக்கு இப்ராஹிம் நபியுடைய ஈமானை பாருங்கள், எனக்கு அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான் அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சா தெரியுமா? அந்த நெருப்பு குண்டத்தையே அப்படியே மாத்தி குல்னா யா நாரு கூனி பர்தம் வ சலாமா, இப்ராஹிம் நபிக்கு இலகுவான கம்ஃபர்டபுளான ஒரு ஏசியா மாறிடு அப்படின்னா. அந்த நார நெருப்பினுடைய தன்மை என்ன, எரிக்கக்கூடியது. அதை அப்படியே மாற்றி அதற்கு ஆப்போசிட்டாக குளிரூட்டப்பட்டதாக மாற்றப்பட்டது. சில பேருக்கு குளிரூட்டப்பட்ட இடம் கூட பிரச்சனையா இருக்கும். மூக்கு பிரச்சனை உள்ளவங்க, சளி பிரச்சனை உள்ளவங்க, ஏசியில கூட சில பேர் இருக்க முடியாது. ஆனா பர்தன் வ சலாமா, நபி இப்ராஹிம் நபிக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு இடமா மாறுன்னு அல்லாஹ் சொன்னான். அந்த மாதிரி அல்லாஹ் தாலா உதவி கொடுத்தான். அதற்கு பிறகு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டார்கள், யாரையும் விட்டு வைக்கவில்லை, மிகப்பெரிய கொடுமை செய்து கொண்டிருந்தார்கள். இதை தட்டி கேட்டதற்காக லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்க வந்தார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களிலேயே இந்த வேலைகள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தாலா என்ன சும்மா செஞ்சா, வலூத்தன் ஆத்தைனா ஹுக்ம இல்மா வனஜ்ஜைனாஹும் மினல் கரியத்தில்லதி கானத் தஅமலுல் ஹபாயிஸ் இன்னஹும் கானு கௌம சௌஇன் ஃபாசிகீன். அந்த ஊர் மக்களிலிருந்து, அந்த ஊரிலிருந்து லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றினான், அவருடைய தீய செயலிலிருந்து காப்பாற்றினான். அடுத்ததாக அல்லாஹ் தாலா அய்யூப் நபியை பற்றி சொல்றான். அய்யூப் நபியை பற்றி சொன்னா என்ன அர்த்தம் நமக்கு புரியும். அய்யூப் நபி பலவிதமான நோய்களை அல்லாஹ் தாலா சாட்டினான். ஷைத்தான் போய் அல்லாட்ட கேட்டான், அல்லாஹ் நீ எல்லாம் நல்லா சிறப்பா கொடுத்ததுனால தானே அய்யூப் நபி உனக்கா வேண்டி உன்னை திக்ர் செய்கிறாரு, உன்னை தினமும் தியானம் செய்து கொண்டிருக்கிறார், நினைத்துக் கொள்கிறார். அவருக்கு மட்டும் எதுவுமே கொடுக்காம இருந்து பாரு, அவர் உன்னை வணங்குறாரா இல்லையா பாப்போமே. நிறைய பேர் நம்மள மனிதர்களை பார்க்கிறோம், அல்லாஹ் கொடுத்தா நம்ம மறந்துடுறோம். அல்லாஹ் நமக்கு எல்லாம் கொடுத்தோன்னு சொன்னா அவனை வணங்குவது நம்ம மறந்து விடுகிறோம், அசால்ட் ஆகிடுறோம். எப்ப இல்லையோ பஞ்சத்துல அடிபடுறோமோ அப்ப பள்ளிவாசல் பக்கம் போவோம். பொதுவா யதார்த்தமான ஒரு நிலையை நான் சொல்கின்றேன், எல்லாரையும் நான் குற்றம் சொல்லவில்லை. மனிதனுடைய இயல்பு அப்படிப்பட்டது. அப்போ அந்த ஷைத்தான் வந்து அல்லாட்ட இப்படி ஒரு சவால் விடும் பொழுது, அல்லாஹ் அப்ப அப்படியா பாக்குறியா என்னுடைய அடியான் எப்படிப்பட்டவர் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அவர் குடும்பத்தை எடுத்தான், அவரிடத்துல உள்ள சொத்து பத்துகளை எடுத்தான், நிலங்களை எல்லாம் எடுத்தான். அப்படி எல்லாத்தையும் பறிச்சு அதோட விடல. ஷைத்தான் கேட்டான், எல்லாத்தையும் எடுத்துட்டா பிரச்சனை இல்லை, இன்னும் உன்னை வணங்கிட்டு தான் இருக்கிறாரு, ஏன் ஒரு நோயை கொடுத்துப்பாரு, அவர் வந்து வணங்குறாரா பாப்போமே, ஆரோக்கியமா இருக்கிறதுனால தானே வணங்குறாரு, நோயில படுக்கையில போடு உன்னை வணங்குறாரா பாப்போமே அப்படிங்கும் பொழுது அய்யூப் நபி அவர்களுடைய நோயை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சாற்றி படுக்கையில கடந்துட்டாங்க. எந்த அளவுக்கு என்றால் உடம்புல சீல் வடியக்கூடிய நிலை, புழுவெல்லாம் பற்றி இருக்கக்கூடிய நிலை. அந்த நிலையிலும் யா அல்லாஹ் என்னுடைய நாவை விட்டு வைத்து விடு, என்னுடைய நாவால் உன்னை நான் திக்ர் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிப்பட்ட நிலையில் அன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ ஒரு அர்ஹமுர் ராஹிமீன், நீ இரக்கமுடையவர்களுக்கெல்லாம் இரக்கமுடையவன் என்று அவர்களை அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருந்தார்கள். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபஸ்தஜப்னா லஹு, நான் வந்து அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பதிலளித்தான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்களுக்கு எதையெல்லாம் எடுத்தானோ அதையெல்லாம் கொடுத்து இரட்டிப்பாக கொடுத்தான். ஆனா அவர் கஷ்டப்பட்ட காலம் இருக்கிறதே, அந்த காலத்தில் அல்லாஹ்வை மறக்காமல் நினைத்து கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் அடுத்தது அல்லாஹ் தாலா யூனுஸ் நபியை பத்தி சொல்றான். யூனுஸ் நபியை பத்தி நமக்கு தெரியும். ஊரை விட்டு வெளியே போனாங்க, கடல்ல அந்த மீன் வந்து யூனுஸ் நபியை விழுங்கியது. இருள் ஆள் கடலுக்கு போயிடுச்சு அந்த மீன். அந்த பெரிய மீன் அவரை விழுங்கி கொண்டு உள்ளே இருட்டு, கடல் ஒரு இருட்டு, கடலுக்கு அடியில் ஆழ் கடலில் சென்று இருந்தது. அந்த நிலையிலும் கூட அல்லாஹ்வின் தூதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படின்ற அந்த திக்ரை, இறைவா நீயே போதுமானவன் என்று இறைவனுக்கு துவா செய்து கொண்டு இறைவனுடைய திக்ர் செய்து கொண்டு அவர்களுடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால், அதையும் அல்லாஹ் தாலா மிகச் சிறப்பாக அந்த குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான்.
ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வ கதாலிக நுன்ஜில் முஃமினீன். இப்படித்தான் நான் நல்லடியார்களை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு வருவேன், அவர்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய சரித்திரத்தை அல்லாஹு தாலா வரிசையாக சொல்லி கொண்டு வருகின்றான். இதெல்லாம் நமக்கு எதை காட்டுதுன்னு சொன்னா, துக்கம் ஏற்படக்கூடிய சமயத்தில், துன்பம் ஏற்படக்கூடிய சமயத்தில் நாம் தவக்குலோடு பொறுமையோடு நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். இறைவன் காப்பாற்றுவான் என்கின்ற எண்ணம் நமக்கு இருந்து கொண்டிருக்க வேண்டும். நம்ம பயந்து போயிடுறோம், ஆனா நபிமார்கள் பயப்படல. நபிமார்கள் தவக்குல் அல்லாஹ் மேல வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ் நீங்க பார்த்திருப்பீங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில பல சோதனைகள் ஏற்பட்டது. அதுல ஒரு கட்டத்துல உயிர் ஊசலாடக்கூடிய ஒரு சூழல், உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல். சவுரு குகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அருமை தோழரும் மாற்றிக்கொள்கிறார்கள். அங்கே துரத்தி கொண்டு ஒரு ஊரே வருகிறது. அங்க உள்ள அபூபக்கர் நாயகம் சொல்கிறார்கள், நபியே நம்ம கதை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படிங்கும் பொழுது, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, நீங்க பயப்படாதீங்க, நம்மோட அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்மோட அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்ற எண்ணம் இருந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நாம் சந்தித்து விடலாம். அல்லாஹு தாலா அவனுடைய உதவி உண்டு, உதவி நிச்சயமாக வரும். யாருக்கு? பொறுமையோடும் தவக்குலோடும் யார் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்த்து இருக்கிறார்கள் அவர்களுக்கு. இப்படி நபிமார்களுடைய பண்புகள் எல்லாம் அந்த பொறுமையும் தவக்குலும் இருந்து கொண்டே இருந்தது. அந்த பொறுமையும் தவக்குலும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தது என்று சொன்னால், நம்முடைய காலத்தில் இருந்தது சொன்னால், நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம பயப்படுறோம்ல, அந்த பயமெல்லாம் இருக்காது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம பயப்படக்கூடிய சூழ்நிலை ஏன் இருக்குன்னு சொன்னா, நம்முடைய தவக்கலுடைய நிலைமை, ஈமானுடைய நிலைமை அந்த மாதிரி இருக்குது. ஆக இன்று ஓதப்பட்ட வசனங்கள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான், அவன் நம்மோடு இருக்கிறான், அவன் நமக்கு உதவுவான் என்கின்ற நிலை. வியாபாரத்துல தோல்வி ஏற்பட்டாலும், பெரிய அடி விழுந்தாலும், என்ன நடந்தாலும், உயிரே போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்தீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய உதவி ஜெயம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அல்லாஹு தாலா நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி ஈமானை வலுவாக ஆக்கி அவன் மீது தவக்குல் வைக்கக்கூடிய நல்லடியார்கள் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.